அன்பின் வாழ்த்துக்கள். ரீசண்டாக நான் இந்த கதையை தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த கதையை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு இளைஞன் தன்னோட வாழ்க்கையில் எதுவுமே சரியாகவே நடக்கலை அப்படின்னு சராசரி மனிதனாக கடவுள்கிட்ட கோபப்படுற ஒரு இளைஞன். அவனோட கனவுல அன்னைக்கு ஒரு தேவதை வந்தா. அந்த தேவதை வந்த உடனேயும் இவன் ஆட்டோமேட்டிக்காக, நீ வந்து எனக்கு எதுவுமே நல்லதே கொடுக்க மாட்டேங்கிற, எப்போ பார்த்தாலும் எல்லாமே வந்து லேட் லேட்டாக நடக்குது, நான் நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி பல குற்றச்சாட்டை அந்த தேவதை கிட்ட அவன் சொல்லிக்கிட்டே இருந்தான். அப்போ அந்த தேவதை சொல்லிச்சு, சரி ஓகே, உனக்காக நான் வந்து ஒரு வரம் கொடுக்குறேன். உன் கண்ணு முன்னாடி ஒரு ஆப்பிள் மரம் வந்து தென்படும். அந்த மரத்துலேருந்து ஒரு 10 ஆப்பிளை வந்து நீ கொண்டுட்டு வந்து என்கிட்ட கொடுத்தா போதும், நீ நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளைஞனை வந்து ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டா. சரி, அந்த கண்ணுக்கு எட்டுன தூரத்தில் அந்த ஆப்பிள் இருக்குது. அந்த ஆப்பிளை எடுக்கிறதுக்காக அந்த இளைஞன் முற்பட்டான். மொத கால் எடுத்து வைக்கும்போது ஒரே கரடு முரடான பாதை. இந்த கரடு முரடான பாதையை அவன் கடக்கும்போது அந்த தேவதையை திட்டிக்கிட்டே போனான். எப்படி பாதையில் கொண்டு போய் என்னை விட்டுருக்க நீ, எனக்கு காலெல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டே திட்டிக்கிட்டே போனான். அதுக்கடுத்து முட்கள் நிறைந்த ஒரு பாதை இருந்துச்சு. அவன் நல்ல செருப்பு போட்டிருந்தனால அந்த பாதையை அவன் கொஞ்சம் ஈஸியாகவே கடந்துட்டான். அதுக்கடுத்து சேர் நிறைந்த பாதை இருந்தது. ரொம்பவே கோபப்பட்டு அந்த சேர் நிறைந்த பாதையை அவன் கடந்தான். அதுக்கடுத்து ஒரு சுடு மண், ரொம்ப சூடாக இருக்கிற ஒரு மண் இருக்குது. அந்த மண்ணையும் அந்த பாதையும் அவன் கடந்து போனான். அதுக்கடுத்து கங்கா இருக்கிற ஒரு எரியும் தணல் அந்த இடத்துல இருந்துச்சு. அதை வந்து அவனால் கடக்க முடியலை. ஸோ கோபப்பட்டு திரும்பி வந்து அந்த தேவதைக்கிட்டே சொன்னான், நீ கொடுத்த பாதையும் உன்னோட ஆப்பிளும் போ, எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு ரொம்ப கோபமாகவே சொன்னான். அப்போ அந்த தேவதை சொல்லுச்சு, சரி வா, உனக்கு நானே ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிகிட்டு அதே பாதையில் அந்த தேவதை போச்சு. முதல்ல கடந்த அந்த கரடு முரடான பாதையை அந்த தேவதை கடந்து போகும்போது அந்த இடத்துல இருந்து சில கற்களை அது கையில் எடுத்துட்டு போச்சு. இரண்டாவது முட்கள் நிறைந்த பாதையை அந்த கற்களை போட்டு அந்த கல் மேலே அந்த தேவதை நடந்து அந்த பாதையை கடந்துச்சு. மூணாவது சேர் நிறைந்த பாதையும் அதே போல் அந்த கற்களை நிரப்பி அந்த சேர்லேருந்து தப்பிச்சு போச்சு. நாலாவது அந்த கற்களை திரும்ப அந்த சுடு மண்ணில் போட்டு அந்த பாதையை கடந்து போச்சு. இந்த பாதையெல்லாம் கடந்து போன உடனேயும் அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் மண்ணையும் கையில் எடுத்துக்கிச்சு. அந்த கங்கு இருக்கிற அந்த தணலில் அந்த மண்ணை போட்டுச்சு. அந்த கங்கு தணல் அணைந்துச்சு. அணைஞ்சதுக்கப்புறம் அந்த பாதையில் நடந்து அந்த ஆப்பிளில் ஒரு ஆப்பிளை பறித்து இவன் கையில் கொடுத்துச்சு.
உனக்கு கடவுள் வாய்ப்பை கொடுத்தாரு, அந்த வாய்ப்பை நீ எந்த விதத்தில் பயன்படுத்த போகிற? உனக்கு நிறைய இந்த மாதிரி தடங்கல்களும் தடைகளும் உன்னோட திறமையை வந்து சோதிக்கிறதுக்கு நடுவில் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை நீ எப்படி கடந்து வந்து உன்னோட லட்சியத்தை அடைய போகிறங்கிறது நீ தான் சிந்திச்சு முடிவெடுக்கணுமே தவிர உனக்காக மற்றவங்க சிந்திக்க மாட்டாங்க. வாழ்க்கையை புரிஞ்சு நடஞ்சுக்கோ, வெற்றி என்றைக்குமே ஓம் பக்கத்துலன்னு சொல்லிட்டு மறைஞ்சிச்சு. இப்படி தாங்க நம்மளோட வாழ்க்கையிலையும் நிறைய தடைகள் இருக்கும். அதை கொஞ்சம் சிந்திச்சு கடந்து போனோன்னா நிச்சயமாக வெற்றி நமக்கு தான்.